கொடைக்கானல் பகுதியில் அரசு பேருந்து ஓட்டுநரின் அலட்சியத்தால் இருசக்கர வாகனம் விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் வத்தலகுண்டு பகுதியிலிருந்து கொடைக்கானலுக்கு நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் வரை மலைச்சாலையை கடந்து செல்ல வேண்டும். அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து வளைவுகளில் அதிவேகமாக வருவதால் விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று கொடைக்கானலில் இருந்து பழனி, தாராபுரம், ஈரோடு செல்லும் அரசு பேருந்து பெருமாள் மலை செல்லும் பொழுது விதிகளை மீறி வலது பக்கமாக வளைவில் பேருந்தை இயக்கியுள்ளது. அப்பொழுது வத்தலகுண்டில் இருந்து பள்ளங்கி செல்ல அழகுமலை என்பவர் இருசக்கர வாகனத்தில் கொடைக்கானல் சென்றுள்ளார். அப்பொழுது அரசு பேருந்தின் பின்புறத்தில் உள்ள சக்கரத்தில் இருசக்கர வாகனம் சிக்கியுள்ளது. அதில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அரசு பேருந்து ஓட்டுநர் பாலசுப்ரமணி இருசக்கர வாகனத்தை விபத்துக்குள்ளானதையே கவனிக்காமல் இருபது அடி தூரம் தள்ளி பேருந்தை நிறுத்தியுள்ளார். இதனால் அழகுமலை இருசக்கர வாகனத்தில் இருந்து குதித்ததனால் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்நிலையில் கொடைக்கானலுக்கு வரும் பேருந்துகள் ஒலி எழுப்பாமல் வளைவுகளில் மிகுந்த வேகத்துடன் விதிகளை மீறி ஓட்டுவதாலும் இதுபோன்ற விபத்துகள் ஏற்படுகிறது. அரசு நிர்ணயித்த வேகத்தையும் பொருட்படுத்தாமல் அதிவேகமாக இயக்கும் அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்தை இயக்குவதால் அதிக விபத்து ஏற்படுவதாக சமூக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.